எப்படின்னு காமிக்கிறாரு. மேல இருந்து கீழே போட்டாலும் உடையாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியா தயார் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நான் உங்க நம்பர் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில erode மாவட்டம் இருக்கிற பூனாம்பள்ளி ஆட்டு கோழிச்சந்தைக்கு ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு செம்ம க்ரௌடா இருக்கு. சேல்ஸ் பட்டாசு கிளப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன். நல்ல கூட்டம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த சந்தைக்கு எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா erode நம்பியூர் வந்து வரலாம். நம்பியூர்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைச்சிருக்கிற இந்த சந்தை erode மாவட்டத்தில் இருக்குது. ஓகே, அப்படி இன்னைக்கு வந்து சேவல்கள் கோழிகளோட விலை நிலவரம், கறிக்கான கோழிகள் விலை நிலவரம் பார்த்துருக்கோம். ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
Welcome to Tamil Singam channel.
செங்கருப்பு செங்காயங்களா கருப்பா? செங்கருப்பு தான். குருவிப்பூ கருங்கால சேர்றது. என்ன விலைன்னா வரும்? 4 ரூபா. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க? இன்னும் யாரும் போதில்ல. சரி, ஓகேண்ணா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3.5 கிலோ வெயிட் வருது. அப்படியே உள்ள வந்தோம்னா எல்லாமே விடை. அண்ணா, இதெல்லாம் கிலோ என்ன ரேட்ண்ணா? இல்லைங்க, கிலோ என்ன விலை வருங்க?
கிலோ 400, 450.
400, 450. சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா கறிக்கான நாட்டுக்கோழிகள் எல்லாம் இங்க சுற்று வட்டாரத்திலே வளர்த்து கொண்டாடுறாங்க. ஆனா இதெல்லாம் கிலோ என்ன ரேட்னா?
சொல்றேங்க.
சேவல் 600, விலை 550. இன்னைக்கு பொங்கல் விற்பனையில எப்படி போகுதுங்க?
போயிட்டு
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு, மோசம் இல்லை. சரி, ஓகே. அது போக கிண்ணி கோழி, வான்கோழி குஞ்சுகள் ஒரு நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
400 ரூபாய்.
ரெகுலரா பேசுறவங்க நிற்கிறாரு. அவரை பத்தி பேசுவோம். அவர்கிட்ட பாத்தீங்கன்னா கறிக்கான நாட்டுக்கோழிகள், நல்லா பண்ணைக்கோழிகள் முதல் கொண்டு அனைத்துமே வாங்கலாம். இது எல்லாமே பாக்குற வீடு ஜம்முன்னு இருக்குது. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்னா? என்ன விலையில இருந்து ஸ்டார்டிங் வருது?
அண்ணா ஸ்டார்டிங் 450 ரூபாயில இருக்குங்கண்ணா நம்மகிட்ட. ஆமாம், 450 ரூபாயில இருக்குது.
பண்ணைக்கோழி எல்லாம் கொண்டாந்து
பண்ணைக்கோழி இல்லைங்கண்ணா, இது கடக்நாத் இருக்குதுங்க. ஆமாங்க, கடக்நாத். ஆமாங்க, வளர்ப்பு வளர்ப்பு நாட்டுக்கோழி இருக்குதுங்க.
என்ன ரேட் வருது?
அண்ணா வளர்ப்பு நாட்டுக்கோழி 450 ரூபாய்க்கு போட்டுக்கிறேங்க. 450 ரூபாய்க்கு போட்டுக்கிறேங்க.
இதே நாட்டு சேவல் கோழி எல்லாம்
ஆனால் 550 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்குது. 500 ரூபாய்க்கு இருக்குது.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 9790104273.
கறிக்காக வளர்ந்துட்டு இருக்கா. வீடியோ எடுத்துக்கலாமா? இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது கோழி?
கோழியெல்லாம் 550 ரூபா வருது.
கிலோ 550.
ஆமாம்,
புறா கொண்டாந்துருப்பீங்களா?
ஆமாங்க.
எத்தனை நாளான குஞ்சு?
அது 20 நாள் தூஞ்சுங்க.
என்ன ரேட் வருது?
இது ஜோடி 250 ரூபா வருது. ஆமாங்க.
சரி, ஓகே. அதே மாதிரி செங்கற்பட்டு கொண்டாந்துருக்காங்க. வளர்ப்பு நல்லா தரமா கறிப்பிடித்தோடு இருக்கு. என்ன ரேட்ல வருது ஒண்ணு? 3000 ஒண்ணு சொல்றாங்க, 2000 ஒண்ணு சொல்றாங்க. ரெண்டுமே நல்லா தரமா இருக்கு. இது என்ன விலை வரும்? 3000. 3000 சொல்றேன் தம்பி. நல்ல ஒரு சாப்பிடுறது சேவல் வந்து நிறையவே இருக்கு. நல்லா பொங்கலை முன்னிட்டு சேல்ஸ் பண்ணிருக்காங்க. நிறைய சேவல் வந்து இறங்கியிருக்கு. கறிக்கான சேவைகள், நல்லா பெரிய ரகத்துல சேர்ற சேவைகள் எல்லாமே இருக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா கடுக்கா பூதி. அண்ணா, இது வீடு எடுத்துக்கலாமா? கடுக்கா பூதியா? கடுக்கா பூதி நல்ல நெட்டு நீளமா ஹைட்டான சேவல், கருங்கண்ணோட இருக்கு, கருமூக்கு, கால் வந்து பச்சை கால்ல சேர்றது. என்ன விலைண்ணா வரும்? 3700. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? வெயிட் எத்தனை கிலோ இருக்குங்க? 4.5 கிலோ வரும். சரி, ஓகே. சேவல் எல்லாமே வரத்து நிறையவே இருக்கு. அது போக உள்ள பார்த்தோம்னா பால் குட்டிகள், மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் வேணுமாலும் வாங்கிக்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 8 10 பட்டி, 7 8 பட்டி பக்கமா போட்டிருப்பாங்க. ஐயா, இந்த சேவல் என்ன விலை வருது ஐயா?
சேவை 2500.
2500. ஓ சாரி, 2500 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அதே மாதிரி இங்க ஒரு 4 சேவல், 3 சேவல் கொண்டாந்துருக்காங்க.
மூணு கலர் கலரா இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னு வரும் ஒவ்வொன்றும்? ஆவரேஜா 3 ரூபா ரேஞ்ச் வரும். ரெண்டு அதுக்குள்ள அப்படியே உள்ள தொட்டி. அண்ணா வணக்கம். யார் பேசுறது? நீங்க பேசுறீங்களா? தம்பி வணக்கம்.
வணக்கம். ஆகாஷ்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோயில்மலை.
கோயில்குளம். தொட்டி கொண்டாந்துருக்கீங்க, இதெல்லாம் என்ன ரேட் வருது?
அண்ணா, இது 330 ரூபாங்கண்ணா.
ஒரு தொட்டி 130 ரூபா.
ஆமாம் அண்ணா, இது ரெண்டு 50. இது ஒன்று 50. இது 270 ரூபாங்கண்ணா. இது 100 ரூபா.
100 ரூபா. நீங்க எப்படி நீங்களே சொன்னா தயார் பண்ணுவீங்களா?
ஆமாங்கண்ணா.
நீங்க தயார் பண்ணுவீங்களா அப்பாவா?
எங்க அப்பா செய்வாங்க, நானும் செய்வேன்.
நீங்க செய்வ. நீங்க எத்தனை படிக்கிற?
நான் எட்டாவது படிக்கிறேன்.
அந்த பையன் தம்பியா?
ஏழாவது படிக்கிறேன். ஆமாம்.
உங்க பேரு?
ஆகாஷ்.
ஆகா. அந்த பையன் பேரு?
தினேஷ்.
சுரேஷ். இந்த மாதிரி தொட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
நம்பர் சொல்ல முடியுமா? பார்சல் வந்து வாங்கிக்கணும்.
இல்லை, வந்துதான்.
ஞாயிற்றுக்கிழமை கூடப்பள்ளி சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்க.
வந்துடுவேன்.
உங்களுக்கு நம்பர் சொல்லிருங்க.
82 48 60 10 63.
பேரு ஆகாஷ்.
ஆமாம்.
சரி, அப்படியே படிக்கிறது விடக்கூடாது, நல்லா படிக்கணும். அதுக்காக சைட்ல பிசினஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, ஓகே. தொட்டியோட தரத்தை வந்து எப்படி காமிக்கிறாரு. மேல இருந்து கீழே போட்டாலும் உடையாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியா தயார் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. நான் உங்க நம்பர் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செங்கருப்பு கருமூக்கு பத்துப்பு பிளஸ் டை கருப்பு. சாரி மாத்தி சொல்லிட்டேன், டை கருப்பு. என்ன விலைன்னா வருது? 4500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3.5 கிலோ இருக்கும். எல்லாம் நெட்டு நீளமான சேவல். இந்த மாதிரி வேண்டாம் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை சேவல் கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மகிட்ட ஒரு 10 சேவல் இருக்கு.
திருப்பி எப்பவுமே இருக்கும்.
ஆமாங்க.
கட்டுத்தர ஓட்டிருப்பீங்களா?
ஆ, கடுத்தர போட்டு
நம்பர் தர முடியுமா? நான் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
நம்பர் வேணால் வாங்கிக்க. 6384819331.
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணிக்கலாம்.
எங்கிருந்து வந்து பண்ணிருக்கீங்க?
நாங்கள் பல்லடம், கோயம்புத்தூர் இந்த லைனில் மட்டும், திருப்பூர்.
லோக்கல் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்.
ஆமாம்.
சரி, ஓகே. சரி.
கணேஷ்.
அது போக தொட்டிகள் பார்த்தீங்கன்னா நிறைய விற்பனை பண்ணிருக்காங்க. பெரிய சைஸ் அது போக சேவல்களும் விற்பனை ஃபுல்லாக இறங்கியிருக்கு. இது என்ன 3500. கொக்கு வெள்ளை, கொக்கு வெள்ளை 4 ரூபா சொல்றாங்க. இது என்ன நிறத்துல சேருங்க? பொன்றத்துல சேருமா? பொன்றரை சேவலும் 3500 விலை சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா பெருவிட்டுறாங்க. சரி ஓகே. இதுல பார்த்தோம்னா இது சேவலா? இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ என்ன விலை வரும்? 3 ரூபா மயில். சரி ஓகே. கீரி வள்ளுவரா? கீரி வள்ளுவர் கொடுங்க கொடுங்க, அப்படியே நின்று போகுது. கீரி வள்ளுவர், மஞ்சக்காலு, குறிப்பு, பசுப்பு முப்பாட்டு இருக்கு. என்ன விலைன்னா வரும்? 3500. 3500 சொல்றாங்க. கீரி வள்ளுவர் பாக்குற ஜம்பு இருக்கு. இதுல வள்ளுவர் பூதியில சேர்ந்தது. இது என்ன விலை வருங்க? இது 3500 சொல்றீங்க. ரொம்ப ஜம்பு இருக்கு. சரி ஓகே. அருமையான மயில், கரும்புக்கு குருவி பூவோட இருக்கு. கால் கருங்கால்ல சேர்ந்து. என்ன விலைன்னா வரும்? 6000 ரூபா வரும். 5 ரூபாய்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி எத்தனை சேவல்கள் வச்சிருக்கிறீங்க?
10 உருப்படியா
10 உருப்படிக்கு பக்கமா இருக்கு. நீங்க எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
கட்டுத்தர போட்டிருக்கேங்க.
அந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
84 38 50 78 98.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வரும்?
ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு மேலே தான்.
5 ரூபாய்க்கு மேலதான். 5 ரூபாயில இருந்து லாஸ்ட் 70 ரூபா போட்டுருக்கு.
70 ரூபா வரைக்கும் இருக்கு.
சரி ஓகே.